வீடு வந்துருச்சா?
என்ன மாமா அது?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை. மாமா கொஞ்சம் ஸ்டெடியாக நில்லுங்க.
ஏன்பா இப்படி குடிச்சிட்டு உங்களை அழிச்சுக்கிறீங்க?
அம்மா இங்கே வாமா. ஆமா, என் மேலே கோச்சிக்காதம்மா, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. உங்க அம்மா போன இடத்துக்கே நானும் போகணும். அதனால தான் டெய்லி நானும் குடிக்கிறேன்.
அப்போ என்னை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லையா? அப்பா அம்மா இல்லாம நான் தனியா வாழணுமா? அதான் உங்க ஆசையா?
அப்படிலாம் ஒன்று நான் விட மாட்டேம்மா. எனக்கு இருக்கிற சொத்து சுகம் எல்லாம் உனக்குதான். உன்னை கட்டிக்க போறவன் உன்னை மகாராணி மாதிரி வச்சு காப்பாற்றணும்.
மாமா வெண்ணெய் கையில் வச்சுட்டு நெய் கலையிறியா?
எப்போ அவன் கிடைக்கிறானோ அவன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கட்டை வேகும்.
மாமா என்ன மாமா அது?
சரி மாமா உள்ளே குடும்ப படுக்க போய் நான் காரில் பேசிக்கலாம். மாமா மேலே தான் இருக்கேன், எது ஹெல்ப் பண்ணால் கூப்பிடு.
ஓகேப்பா வாங்க. ம்,
அப்போ பார்த்து மாமா, பார்த்து
பாத்துப்பா.
பார்த்து கதை கதை நான் சாத்திக்கிறேன். சொல்லுங்க மாமா.
மாப்பிள்ள, அன்னைக்கு பார்த்தோம் அந்த சாஃப்ட்வேர் மாப்பிள்ள, அவங்க பொண்ணு வீடு பார்க்கறதுக்கு என்னைக்கு வராங்கன்னு ஏதாவது தகவல் சொல்லி அனுப்பிச்சாங்களா?
ஆ
காஃபி எடுத்துக்கோங்க
நாளைக்கு நேரில் வரேன்னு சொல்லியிருக்காங்க மாமா.
மாமா. காஃபி.
ஆ தேங்க்யூடா செல்லம்.
ஆஹா, காஃபினா லாரா காஃபி தான் சூப்பரா இருக்குமா.
மாமா காஃபி போட்டது நான் போடல, வேலைக்காரி தான்.
மாமா
லாரா இங்க வாமா, இங்க வா வாமா.
போமா, அப்பா கூப்பிட்றாருல.
அப்பா மேல கோவமா? என் மேல அப்படி என்னடா கோபம்?
நீங்க எப்போ இந்த பாலாப்பன குடி நிறுத்துறீங்களோ அப்பதான் உங்ககிட்ட நான் பேசுவேன்.
நான் என்ன விரும்பியாம குடிக்கிறேன்? உங்க அம்மாவை நினைச்சு குடிக்கிறேம்மா.
ஆனா ஊனா இதை சொல்லி என் வாயை மூடி அடைச்சிடுறீங்க. Please dad.
சரிம்மா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நான் குடிக்கிறத நிறுத்திடுறேன்.
Dad, marriages are made in heaven.
ஓகேடா. உன் படிப்பெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
சரிம்மா, இதை பார், நான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறதை நிறுத்திக்கிறேனே.
ம்
சந்தோஷம் தானே? ஓகேவா? சந்தோஷம் தானே? சரிம்மா, பாய் பாய், நீ புறப்படு.
ம்.
அப்புறம் என்னம்மா, அப்பாவும் பொண்ணும் சமாதானம் ஆயிட்டீங்க. டேய் குடித்தது போதும், கிளாஸை கொடுங்கடா, எல்லாத்தையும் கொடுங்கடா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி மாப்பிள்ள, நான் முக்கியமான வேலையாக கொஞ்சம் வெளியில் போகிறேன்.
ஆ
பொண்ணு போயிட்டால பாத்தியா மாப்பிள்ள, என் பொண்ணு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறேன்.
சரிங்க மாமா. விடுங்க மாமா, சின்ன புள்ள ஏதோ விவரம் இல்லாமல் பேசுது, மருமக நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை மாப்பிள்ள, அவள் வளர்ந்துட்டா, அவளை யார் கையிலாவது பிடிச்சி கொடுக்கணும். அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்.
மாப்பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை மாமா, ஒன்றும் இல்லை.
என்ன மாப்பிள்ள யோசிக்கிறீங்க? சரி மாப்பிள்ள, ஊட்டியில் வாட்ச்மேன்ட்ட பேச சொன்னேனே, பேசுனீங்களா?
ஆ பேசியாச்சு மாமா. லாராக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அவளுக்கு அங்கே தான் சாந்தி முகூர்த்தம்.
ம்.
மாப்பிள்ள, டைம் ஆயிடுச்சு, எனக்கு வெளியில் வேலை இருக்கு, நான் புறப்படுறேன்.
என்ன மாமா டைம் ஆயிடுச்சா? ஆ ஆ சரிங்க மாமா.
சரிங்க. ஆ Okay sir, okay.
தம்பிங்களா வரேன்.
ம் ம் ஆ
என்ன மச்சான், உன் மாமனார் என்ன சொல்கிறாரு?
விடு மச்சான், என்னைக்கா இருந்தாலும் நமக்கு தானே கிடைக்க போகுது. ஆமாம், நான் உன்ட்ட ஒரு மேட்ரு ஒன்று சொன்னேனே, அது என்னாச்சு?
ஆ ஆடா, அது ஒரு விட மாப்பிள்ள.
ஐயா
ஆனால் அவ பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா. ஆ.
ஓ what a beauty. அப்புறம் என்ன, அம்மாவை விட்டு பொண்ணை தூக்கிடு. போடா போடா போடா, நிறுத்துறா நிறுத்துறா.
யாரா நீங்களா? ஏய், யார் நாய்ங்களா நீங்க? விடுங்க, ஹெல்ப் மீ, விடுங்கடா நாய்ங்களா, என்ன விடு.
ஏத்துறா அவளை. அடுங்கடி.
யார் விடு, என்ன விடுங்கப்பா, விடுங்க.
ஏய் கத்தாதடி.